தியாகராய நகர்ல இருக்கக்கூடிய திருப்பதி தேவஸ்தானத்துக்கு போறவங்களுக்கு நடேசன் பார்க்கை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா நடேசன் பார்க்ல நடக்கிறவங்களுக்கு நடேசன்றவர் யாருன்னு தெரியுமா? இன்னைக்கு நம்ம காசு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு தங்கி படிக்கிறதுக்கு இடம் கிடைக்கும், நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இடம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா 100 வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட எவ்வளோ காசு இருந்தாலும் ஜாதியை பார்த்தாங்க, மதத்தை பார்த்தாங்க. காலேஜ்ல படிக்கிறதுக்கு இடம் கிடைச்சாலும் தங்கி படிக்கிறதுக்கு இடம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டாஸ்காவே இருந்துட்டு இருந்தது. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு தங்கி படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 1914ல டிராவிடியன் ஓம் அப்படிங்கிற திராவிட இல்லத்தை உருவாக்கியவர் தான் டாக்டர் நடேசன் அவர்கள். இந்த ஹாஸ்டல்ல தங்கி படித்தவங்களுடைய லிஸ்ட்டை எடுத்தீங்கன்னா பெருசா நீண்டுகிட்டே போகுங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவின் முதல் நிதியமைச்சர் RK Shanmugam, நீதிபதி எஸ் சுப்பிரமணியம், அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் நாராயணசுவாமி அப்படின்னு அந்த பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போகுது. இந்த டாக்டர் நடேசன் அவர்கள் வந்து மருத்துவரா இருந்தாரு. இவர் வந்து நிறைய ஏழைகளுக்கு இலவச மருத்துவத்தையே பார்த்துட்டு இருந்தார். குறிப்பா சொல்லணும்னா இன்னைக்கு நம்மள ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களுக்கு அடித்தளம் போட்டவரே இவர்தான். தியாகராயர், TM Nair இரண்டு வெவ்வேறு துருவங்களையும் ஒன்றிணைத்து நீதி கட்சி அப்படிங்கிற தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தொடங்கி வைத்தவரும் இவர்தான். சென்னை பல்கலைக்கழகத்துக்கு படிக்க வந்த ஒடுக்கப்பட்ட மாணவர்களை பெரும்பாலும் அந்த காலத்துல வந்துட்டு ஹோட்டல்ல உள்ள விட மாட்டாங்க, வெளியிலே நிக்க வச்சு சாப்பாடு கொடுப்பாங்க. அதுவும் எப்படி சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் இலையில சுட சுட சாப்பாடை கொடுத்து அப்படியே அவங்க கையில கொடுத்துருவாங்க. அந்த சூட்டோடைய அந்த வெப்பம் தாங்காம அந்த கொதிக்க கொதிக்க சாப்பாட்டை வச்சு கஷ்டப்படுற பார்த்துட்டு நடேசன் அவர்கள் என்ன பண்ணாராம், தன்னுடைய சொந்த செலவுலயே 1914ல டிராவிடியன் ஹோம் அப்படிங்கிற திராவிடர் இல்லத்தை உருவாக்குனாரு. பல ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு இந்த டிராவிடியன் ஹோம் அப்படிங்கிற திராவிடர் இல்லம் தான் கல்விக்கான உயிரா இருந்துச்சு. நூற்றுக்கணக்கானோர் வந்து போகும் இந்த நடேசன் பூங்காவில் ஒருவருக்காவது நடேசன் அவர்களை பற்றிய நினைவு வந்து போகட்டும்.